வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் அனுகிரகத்தால் உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது மேச ராசி பலன். 2025ஆம் ஆண்டில் இந்த மேச ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பொது பலனாக நம்ம இப்போ பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரங்கள் கொண்ட இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஜென்ம லக்கணத்துக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் மாறி வரப்போகிறார். 12ஆம் பாவகத்துக்கு சனி பகவான் வரப்போகிறார். 5ஆம் பாவகத்துக்கு கேது வரப்போகிறார். 11ஆம் பாவகத்துக்கு ராகு வரப்போகிறார். இப்படி எல்லா கிரகங்களும் பயிற்சியாகக்கூடிய இந்த வருடத்தில் மேஷ ராசி லக்கணத்தில் ஜனனமான நம்மளுக்கு எந்த மாதிரி சுக துக்கங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பொது பலனாக பார்க்கலாம். 3ஆம் இடத்துல குரு வர்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது 3ஆம் இடத்துல குரு மாறி வர்றது அவ்வளவு சுபமான காரியம் அல்ல. ஏதோ ஒரு துக்கமோ அசுபமோ ஏற்படக்கூடியதாக தான் நம்மளுக்கு இந்த சமயத்தில் நம்மளுக்கு இருக்கும். வேண்டாத இடப்பெயர்ச்சி, தகப்பனுக்கு கண்டம், தன்னுடைய சொந்த பந்தங்களில் விரோதிச்சுக்கிறது, உடம்புல ஏதாவது நம்மளுக்கு ஒரு தொந்தரவு நம்மளுக்கு வர்றது, அதாவது சிறை காவல், அதாவது போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு சாதகம் இல்லாமல் போகிறது. மற்றவங்க மூலியமாக நம்ம ஏதாவது ஒரு வகையில் ஒரு சிறு அவமானத்துக்கு ஏற்படுறது. இந்த இடத்துக்கு குரு மாறி வர்றது நூல்களில், ஜோதிட நூல்களில் சரியான பலனை நம்மளுக்கு இல்லை. அதே போல் மேசராசிக்காரங்க பார்த்தோன்னா மிகப்பெரிய தைரியசாலியாக இருப்பாங்க. இந்த முறை கொஞ்சம் அது குறையும். நமக்கு ஒரு வேளை நம்மளை தைரியம் நம்மளை விட்டு கொஞ்சம் ஒரு சிறு பகுதி விலகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த சமயத்தில் வியாபாரம் பண்ணுறவங்க பொருளாதார சிறு இழப்புகள் நம்மளுக்கு ஏற்படும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிச்சுக்கிறது நல்லது.
இந்த வீணான அலைச்சல்னு சொல்லும் இல்லையா, நம்மளுக்கு வீணான அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, உடல்நிலை ஒரு களைப்புக்கு உண்டான மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். குரு மற்ற இடங்களை விட இந்த மூணாம் இடத்துல அதிகமான ஒரு சிரமங்களையும் கஷ்டங்களையும் நம்மளுக்கு கொடுக்குதுன்னே சொல்லலாம். இது பொதுவான பலன்தான். நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொறுத்து இது வந்து நம்மளுக்கு மாறும். இதுவே தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. குரு மூணாம் இடத்துக்கு இருந்தால் இப்படித்தான் நம்மளுக்கு பலன் அப்படிங்கிறது ஜோதிட நூல்களுடைய விதி. ஒரு சாரருக்கு இந்த குருவோட தசை நடந்துகிட்டு இருந்து குருவோட புத்தியும் போயிட்டு இருந்தது அப்படின்னா, இப்போ தான் ஆரம்பிச்சிருந்தது அப்படின்னா இந்த பலனில் நம்மளுக்கு ஒரு சிறு பகுதி நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சரி, இப்போது நீ குருவை பார்த்துட்டோம், நம்மளுக்கு ராகுவை நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே சில பாவ கிரகங்கள் 11ஆம் இடத்துல நல்லது பண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே போல் ராகு உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலனை தரக்கூடியதாகவே நம்மளுக்கு இருக்கும். 11ஆம் இடத்துல ராகு நம்மளுக்கு வரப்போகிறார். மேசராசிக்காரர்களுக்கு ராகுடைய திசை நடந்துக்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ராகுவோட புத்தி மற்ற திசைகளாக இருந்து ராகுவோட புத்தி நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா இந்த சமயத்தில் ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சாப்பாடு 3 வேளையும் கிடைக்கும் தவறாமல் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் பல வழியிலையும் மென்மேலும் வந்துக்கிட்டே இருக்கும். மனைவி மக்கள் வந்து ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா கூட மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை, மருத்துவ செலவு பண்ணிகிட்ருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா டோட்டலாக அந்த மருத்துவ செலவு நீங்கி ஒரு நல்ல மருத்துவர் கிடச்சி புது பொலிவோடு விளங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. நகை வாங்கிறது, இடம் வாங்கிறது, ஆடம்பரமான இடத்துக்கு மாற்றலாகிறது, அதே மாதிரி நம்மளுக்கு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரும். ஒரு தெய்வ பக்தி மேலிடும்னு சொல்லுவாங்க. கோயில்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறது, தெய்வங்களுக்கு, அதாவது தெய்வ சிலைகள் நம்மளுக்கு ஏதாவது புதுசாக நம்ம கோயில் கட்டக்கூடிய இடத்துல தெய்வ சிலைகளுக்கு நம்ம பணம் கொடுக்கறது, இல்லை அந்த கும்பாபிஷேக செலவுக்கு நம்ம பணத்தை நம்மளே ஏற்றுக்கிறது, இந்த மாதிரி மற்றவங்களுடைய பணம் உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். இந்த ஆறு, கடல் இவற்றை மூலிமா வாணிபம் செஞ்சிட்ருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கு மிகப்பெரிய லாபம் உண்டாகும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய நல்ல பலனை தரக்கூடியதாகவே நம்மளுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போது கேது பகவான் வால் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய ராசி லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துக்கு வரார். பொதுவாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் பாவகத்துக்கு ஒரு பாவ கிரகங்கள் போகும்போது ஒரு விதமான சில கஷ்டங்களை ஏற்படுத்தும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் கொஞ்சம் தாமதமாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய அல்லது கர்ப்பத்தை கலைக்கக்கூடிய அதிகாரம் இந்த கேதுக்கு உண்டு. கருச்சிதவு ஏற்படுன்னு சொல்லுவாங்க. கேது ஞானகாரன் தான். ஆனால் 5ல் புத்தியுடைய தெளிவையும் செயல்திறனையும் அதிகமாக்கிடும். பொதுவாகவே இந்த ராகு கேதுகளுக்கு ஒரு குணாம்சம், உயிருள்ள பொருள்கள் எல்லாமே அழிச்சிரும், உயிரற்ற பொருள்களை இது அதிகம் பண்ணி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தன்னோட புத்தியை ஜாஸ்தி பண்ணி தெளிவு அதிகம் பண்ணி கொடுத்து திறனை அதிகமாக்கும். அந்த அதிகாரம் கேதுக்கு உண்டு. அது போக வயிற்றுடைய கீழ்பாகம், உள்ளுக்குள்ளேயே இருந்தாலும் சரி வெளியிலேயே இருந்தாலும் சரி, இந்த அல்சரு இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் நம்மளுக்கு உண்டாகும். குழந்தைகளுக்கு சில விரைய செலவுகள் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நேரம். இப்போது இந்த ராகு கேது பயிற்சியின் மூலிமா ராகு நல்ல பலனையும் கேது நம்மளுக்கு சரிவராத பலனையும் நம்மளுக்கு தருவாங்க சொல்லி சில தடைகளை நம்மளுக்கு ஏற்படுத்திடும். சரி, இப்போது 12ஆம் இடத்துக்கு சனி வரப்போகிறார். இந்த உங்கள் ராசிக்கு 10க்கும் 11க்கும் உண்டானால், அதாவது தொழில் சம்பந்தப்பட்ட அதிகாரத்தை, வருமானத்தை, நம்மளுடைய முன்னேற்றத்தை தரக்கூடிய சனி பகவானும், 11ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னோட ஆசைகள் நிறைவேறக்கூடிய, தன்னுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய இடம் அது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேறணும் அப்படின்னா சனியுடைய அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் வேணும். இந்த சனி பகவான் மாறி உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இது சனியுடைய ஆரம்ப, அதை ஏழரை சனியுடைய ஆரம்ப காலகட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்மளுக்கு வராங்க. சரி, மேசராசி அன்பர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் இப்படி தான் நடக்குமா அப்படின்னாக்கா அப்படி அல்ல. ஏழரை சனி எல்லாத்துக்கும் தொற்றுருமா அப்படின்னா அந்த பாதிப்பு நம்மளுக்கு இருக்காது. ஆனால் சனியுடைய தாக்கம் அங்கே இருக்கும், சிறு பகுதியாவது நம்மளுக்கு இருக்கும். இதில் என்ன பண்ணும் 12ஆம் இடம் அப்படிங்கன்னா பயனற்ற அலைச்சல் உண்டாகும். இந்த சமயத்தில் இந்த வெளிநாடு போகிறவங்க, வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அதாவது வெகு தூர பயணம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களும் கட்டாயம் அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிடும். நம்மளுக்கு அதாவது மிகப்பெரிய சக்தி உண்டான மாதிரி இருக்கும் இல்லையா, கட்டுக்கடங்காத அளவுக்கு மீறிய சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அதையும் மீறி அதே போல் செலவுகளும் ஏற்பட்டு போயிடும். மனசுக்குள்ளே எப்போதுமே ஒரு விதமான சங்கடைகளும் கவலைகளும் இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் வேலை கொஞ்சம் தள்ளி போகும், தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு காலதாமதமாகும்.
இல்லைன்னா வேலையில் ஏதோ ஒரு கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், சுற்றி இருக்கிறவங்க மூலியமாகவும், இல்லை ஒரு முதலாளியாக இருந்தாங்க அப்படின்னாக்கா வேலையாட்கள் மூலியமாக ஏதோ ஒரு சில சங்கடங்கள், அவங்க மூலியமாக சில சில மன சங்கடங்கள் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு தொழிலையும் நாம் கரெக்டாக கொண்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லலாம் இந்த சமயத்தில். அப்போது சரி இப்படி தான் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலான்னா, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக ஆரம்பிச்சுக்கிறது நல்லது. காரணம், அதில் வருமானம் இல்லாமல் போயிடும். போட்ட பணம் அப்படியே இருக்கும், அதில் எந்த விதத்துலையும் நம்மளுக்கு வருமானத்தை எடுக்க முடியாது, லாபத்தை எடுக்க முடியாது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய பணமெல்லாம் பல வழியில் ஏதோ ஒரு வகையில் செலவாகும். இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்லப்போனால், இது மூன்றாம் சுற்று ஏழரை சனியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா மூன்றாம் சனி ஏழரை சனி சரி வராததாக இருக்கும்னு நம்மளுக்கு சொல்லலாம். அதே போல் தேவையில்லாத மற்றவங்க மூலிமா நம்ம மேலே பழி போடுறது, நம்முடைய கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படுறது, நம்ம அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்து அந்த காரியங்கள் நம்மளுக்கு தடையாக அமைஞ்சிடுறது, கணவன் மனைவிகிட்ட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், யாரோ ஒரு ஆள் விட்டு கொடுத்து போகலை அப்படின்னா இது கொஞ்சம் பெருசாகி போயிடும். பெருசாகி பிரிவினை வரைக்கும் கூட கொண்டுட்டு போயிடலாம். கால்நடைகள் வச்சுட்டு இருக்கிறவங்க, ஆடு மாடு வச்சு விவசாயம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ஆடு மாடுகளை இந்த சமயத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே போல் விருப்பத்துக்கு மாறா நம்ம அங்கே போக வேண்டியதே இல்லை, வெளியூருக்கும் வெளிநாட்டுக்கும் போக வேண்டியதே இல்லை, ஆனால் விருப்பத்துக்கு மாறா அங்கே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஏழரை சனியோட ஆரம்பம், 2.5 வருஷ காலம். எனவே ஏழரை சனி தனி கொடிய, அதாவது தனியாக நின்று வேலை செய்யக்கூடிய சனிக்கு அந்த அதிகாரம் அந்த இடத்துக்கு உண்டு. அது 7.5 வருஷத்துக்கும் தீமையே தருமா அப்படின்னாக்கா அப்படி ஒன்றும் இல்லை. ஏன்னா சனி பகவான் அடுத்த வருஷம் நம்மளுக்கு மாறும்போது அந்த 12ஆம் இடத்துக்கு அந்த பார்வை நம்மளுக்கு கிடைச்சிடும். சனி 12ஆம் இடத்துக்கு மாறி வந்த குரு பகவான், மன்னிக்கணும், அந்த குரு பகவான் நம்மளுக்கு கடகராசிக்குள்ளே வரும்போது நம்முடைய 12ஆம் இடத்துக்கு அந்த பார்வை கிடைக்கும் போது இதனோட தாக்கம் நம்மளுக்கு குறையும்னு சொல்லலாம். பொதுவாக இந்த 2025 மே மாதத்துக்கு மேலே ஒரு வருட காலங்களுக்கு 26 வரைக்கும், அந்த 26 கடந்த ஒரு வருஷம் பூராமே, அதாவது 2026 மே மாதம் வரைக்குமே ஒரு சில சிரமங்களுக்கு ஆட்பட வேண்டியது வரும். பணம் நிறைய வரும், ஆனால் அதே சமயத்தில் அதுக்குண்டான தேவையான விரயங்களையும் நம்மளுக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறதே பொது பலனாக நம்மளுக்கு இருக்கும் மேசராசி அன்பர்களுக்கு. இதில் தெய்வ வழிபாடு இது எது மூலியமாக நம்ம குறைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, சனியுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால காக்கைக்கு தினமும் சாப்பாடு வைக்கிறதும், சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும், முக்கியமாக முன்னோர்களுடைய வழிபாடு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏதாவது நம்மளுக்கு திதி கொடுக்காம, தாத்தா பாட்டிகளுக்கு திதி கொடுக்காம இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த திதியை தவறாமல் அந்த திதி அன்னைக்கு அது தேய்பிறையா இல்லை வளர்பிறையான்னு பார்த்து அந்த திதி கொடுத்துட்டு வர்றது மூலிமா சனியோட தாக்கத்தை நம்ம குறைச்சிக்க முடியும். குருவோடைய தாக்கம், பொருளாதாரத்துக்கு உண்டான தாக்கத்தை நம்மளுக்கு குறைக்கணும் அப்படின்னாலும் இந்த முன்னோர்களுடைய வழிபாடு நம்மளுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். கேது, ராகு மட்டும் முழு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாகவும், மற்ற இரண்டு கிரகங்களும் மத்தியமமான பலன், அதாவது சில கஷ்டங்களை கொடுக்கக்கூடியதாகவும் மேசராசிக்கு அமைஞ்சிரும் அப்படிங்கிறது பொதுவான பலன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.